அருள்மிகு மாப்பிள்ளை பெருமாள் திருக்கோவில் திருவீழிமிழலை. மூலவர் நேத்திரார்பணேஸ்வரர் விழியழகர், உற்சவர் கல்யாண சுந்தரர், அம்மன் சுந்தரகுஜாம்பிகை, அழகு முலையம்மை. தலவிருட்சம் வீலிச்செடி, தீர்த்தம் விஷ்ணு தீர்த்தம். 25 தீர்த்தங்கள். புராணப் பெயர் திருவீழிமிழலை. இறைவன் நேத்திரார்பணேஸ்வரர் சன்னதி கிழக்கு நோக்கி இருக்கிறது. மூலவர் சுயம்பு உருவில் சுமார் 5 அடி உயரத்தில் நற்காட்சி தருகிறார். மூலவர் லிங்கத்துக்கு பின்புற கர்ப்பகிரக சுவரில் பார்வதி பரமேஸ்வரர் திருமண கோலத்தை காணலாம். இறைவன் உமையை மணந்து கொண்ட தலம் என்னும் நிலைக்கேற்ப கர்ப்பகிரக வாயிலில் அரசாணிக்கால் என்னும் தூணும், வெளியில் மகா மண்டபத்தில் பந்தக்கால் என்னும் தூணும் உள்ளன. மகா மண்டபத்தில் மாப்பிள்ளை சுவாமியாக கல்யாண சுந்தரர் காட்சி தருகிறார். இவரே இத்தலத்தின் உற்சவமூர்த்தி. அவரது வலது பாதத்தின் மேலே திருமால் அர்ச்சித்த கண்மலரும் அதன் கீழே சக்கரமும் இருக்க காணலாம். கைலாயத்தில் வசிக்கும் சிவபெருமானுக்கும் கார்த்தியாயினி அம்பிகைக்கும் திருமண வைபவம் நடைபெற்ற தலம் திருவீழிமிழலை. ஆகவே இத்தலம் ஒரு திருமணத்தலம். கோவிலின் பிரதான நுழைவு வாயில் கோபுரத்தை விட கர்ப்பகிரகத்தின் மேல் இருக்கிற 16 சிம்மங்கள் தாங்கக்கூடிய உள்ள விமானமே சிறப்பானது. இதற்கு விண்ணீலி விமானம் என்று பெயர். சக்கரம் பெற்ற திருமால் வைகுண்டத்தில் இருந்து கொண்டு வந்து இந்த விமானத்தால் இக்கோவிலை அலங்கரித்ததாக புராணங்கள் சொல்கின்றன. இறைவி சுந்தரகுஜாம்பாள் சன்னதி மூலவர் சன்னதிக்கு அருகில் உள்ளது. இங்கு இறைவன் காசி யாத்திரைக்கு கிளம்பும் மாப்பிள்ளை கோலத்தில் அருள்பாலித்ததால் மாப்பிள்ளை சுவாமி எனப்படுகிறார். கொடிமரம் அருகே சிவலிங்கம் அமைந்திருப்பது இன்னொரு சிறப்பம்சமாகும். தேவார மூவராலும் பாடல் பெற்ற தலங்கள் பல உண்டு. அவற்றில் திருவீழிமிழலை தலமும் ஒன்றாகும். இத்தலம் 23 திருப்பதிகங்களை உடையது. வீலிச்செடிகள் நிறைந்ததால் இவ்வூருக்கு திருவீழிமிழலை என்று பெயர் ஏற்பட்டது. திருமாலின் உற்சவ திருமேனி ஒன்று ஒரு கையில் தாமரை மலரும் மறு கையில் கண்ணும் கொண்டு நின்ற கோலத்தில் இருப்பதை இக்கோயிலில் காணலாம். இங்கு இறைவனுக்கு முன்னே நந்தி தேவருக்கு பதிலாக திருமால் கூப்பிய கரத்தோடு நின்றிருக்கிறார். பிரகாரத்தில் தல விநாயகர் சன்னதியும், மேற்கில் சோமஸ்கந்தர், முருகன், மகாலட்சுமி சன்னதிகளும், வடக்கில் சண்டிகேஸ்வரர் சன்னதியும் உள்ளது. கல்வி பேறு, நீண்ட ஆயுள், பார்வை குறைபாடுகள் நீங்குதல் என 4 வரங்களையும் அருளும் அற்புத தலம் திருவீழிமிழலை. பரமேஸ்வரனும் உமையவளும் கல்யாண கோலத்தில் வேண்டும் அன்பர்களுக்கு கல்யாண வரம் தரும் தெய்வங்களாய் அருள் தரும் திருத்தலங்களில் ஒன்று திருவீழிமிழலை ஆகும். திருமணத்தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். வேண்டுகோள் நிறைவேறியவர்கள் இறைவனுக்கும் அம்மனுக்கும் திருமுழு காட்டுச் செய்து புத்தாடை அணிவித்து சிறப்பு பூஜைகள் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர். அருள்மிகு வீழிநாதேஸ்வரர் கோவில் திருவீழிமிழலை, திருவாரூர் மாவட்டம். திருவாரூரில் இருந்து 28 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள பூந்தோட்டம் சென்று அங்கிருந்து 4 கிலோமீட்டர் ஆட்டோவில் செல்லலாம். முழு வீடியோவை பார்க்க யூடியூபில் அனைத்தும் இறைவன் சேனலை பார்க்கவும்.